கோயிலுக்கு பண்ற தர்மம் கூட இல்ல சாமிக்கு பண்றது 10 ஏழைகளுக்கு பண்ணுங்க, முடியாதவங்களுக்கு பண்ணுங்க.
லட்சுமி சார்.
உங்க பிரதர் ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி ஒருத்தங்க உங்க வீட்டுக்காரர் ஹேண்டிகேப் உடம்பு முடியாம இருக்காரு, சாப்பாடுக்கே கஷ்டப்படுறாங்க, பிள்ளைங்க படிக்க வைக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க, பையன் நல்லா படிக்கிற பையன் இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் சார். படி
அதனால தான் நேர்ல வந்து பார்த்துட்டு போயிடுவோன்னு வந்தேன். எத்தனை வயசு ஆகுதுமா உங்களுக்கு?
எனக்கு 35 வயசு ஆகுது சார்.
உங்க வீட்டுக்காருக்கு என்னாச்சு?
எங்கள் வீட்டுக்காருக்கு இப்போ காய்ச்சல் மாதிரி வந்து அவருக்கு வந்து நரம்பு தளர்ச்சி மாதிரி வந்து ஊனமுற்று இருந்தார்.
ஆ
அவர் எங்கேயும் போகிறதில்ல.
ஆ எப்படி சாப்பிட்றீங்க?
சாப்பிட்றதுன்னா நான் போவேன்.
ம்
நான் இந்த 100 நாள் வேலை இருந்தால் அந்த வேலைக்கு போவோம்.
ம்
எங்கேயாச்சும் நானும் வெளியே போயிட்டு வருவோம்.
ம்
போயிட்டு வந்து அதான் இப்போ சாப்பிட்றது சார்.
ம் வேற பையன் என்ன வேலை பார்க்குறாரு?
பையன் இந்த பத்தி வியாபாரம் பண்ணுறதுக்கு அந்த கண்ணு தெரியாத கூட கூட்டிகிட்டு போவாங்க.
இந்த கண்ணு தெரியாம கூட கூட்டு போய் அந்த பையனை இப்போ பார்த்துக்கிறாரு.
இந்த பத்தி வியாபாரம் அந்த பையன் தான் சார் பார்த்துக்குவான்.
என்ன கஷ்டமா குடும்பத்துல?
குடும்பத்தில் ரொம்ப இந்த கடன் கஷ்டம், அங்கிட்டு இங்கிட்டு குழு எடுத்து இந்த கொஞ்சம் கஷ்டம்.
ம் ம்
இந்த பிள்ளைங்களுக்கு படிக்க முடியாமல் படிக்க முடித்து படிக்கிறதுக்கு அங்கங்கே அந்த குழு பணம் எடுத்து இந்த பிள்ளைங்களுக்கு படிச்சு சார்.
படிக்கிறதுக்கு. ம் ம்
இதான் சார் கஷ்டமே.
ம் எப்படி 3 நேரம் சாப்பிட்றீங்களா?
3 நேரம்லாம் சாப்பிட மாட்டேங்க சார்.
ம்
2 நேரம் தான் சாப்பிடுவோம்.
ம்
நைட்டு ஆக்கிறது காலையில் இருந்தால் பிள்ளைங்களுக்கு கொடுப்போம். அதை காசு கையில் இருந்தால் இட்லி வாங்கி கொடுப்போம் சார்.
ம் இப்போ எந்த பையன், ஏதோ ஒரு பையன் நல்லா உங்க பையன் படிப்பானா, ஆனா படிக்கிற கஷ்டப்பட்டுட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அவ்வளோதான் சார். என் நடு பையன், பெரிய பையனோட நடு பையன் மூர்த்தி, அவனுக்கு தான் சார் இப்போ 11வது 12வது போகிறான்.
நடு பையனா? ஆ ஆ
படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ம்
சாப்பிட்றதுக்கு வீட்டில் கடன் கட்டுறதுக்கே அதே முடியல.
ஆ
இந்த பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது சார்.
எங்க பாருங்கம்மா, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு இனிமே வந்து உங்க வீட்டுக்காரர் உடம்பு முடியாதவங்க, உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன். அந்த பையனை படிப்பை எக்காரணத்தை ஒன்று நிப்பாட்டக்கூடாது. அவன் ஸ்கூலுக்கு போட்டும், அவன் போட்டும், நான் உங்களுக்கு அவனை படிக்க வைக்கிறதுக்கு நான் எல்லா உதவியும் பண்றேன்.
அதெல்லாம் நிப்பாட்ட மாட்டேன் சார்.
அவன் என்ன படிக்க நினைக்கிறான் நான் படிக்க வைக்கிறேன்.
சரி சார். அவன் டாக்டர் படிக்கிறான்னு நினைக்கிறேன் சார்.
சரியா? நல்லா படிக்கிற பையங்க அந்த ஊர்லயே படிச்சு அவன் தான் ஒரு டாக்டர் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க ஆசைப்படுறீங்கன்னு சொன்னா நல்லா படிக்கிறான்னு அந்த ஊர்லயே எல்லாருமே சொல்றாங்க.
இந்த பையன் நல்லா படிக்கிறான் சார்.
ம்
அதான் காசு வசதி இல்லாம தான் ஏதாச்சும் நிப்பாட்டணும்னு தான் பயமா இருக்குது சார்.
நீங்க கவலையே படாதீங்க, அதை பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க.
சரி சார்.
அதனாலதான் இப்ப நான் உங்களை தேடி பிரதர் சொல்லவுமே உங்களை தேடி நான் வந்தது இந்த மாதிரி. சரி, நல்லா படிக்கிற பையன் படிக்கிற ஆசை அவனோட கனவை கலைச்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக தான் சரி நான் இருக்கேம்மா, தைரியமா இருங்க, அவன்கிட்ட சொல்லுங்க, அவன் வந்தா சொல்லுங்க.
சரி.
நான் ஒரு அண்ணன் வந்தாங்க, அவங்க உன்னை படிக்க வைப்பாங்க. என்ன நல்ல மார்க் 12th நல்ல மார்க் மட்டும் வாங்க சொல்லுங்க.
ம்.
என்ன படி இப்ப 11th எப்படி படிச்சானோ அதே மார்க் படிக்க சொல்லுங்க. 12th நல்ல மார்க் வாங்கிட்டான்னா அவன் ஆசைப்பட்ட மாதிரி டாக்டர் தானே ஆகணுங்கிறான், கண்டிப்பா நான் உதவி பண்றேன்.
சரி சரி சார்.
சரியா?
ரொம்ப நன்றி சார்.
படிக்க வச்சிடலாம். நீங்களும் அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது.
ஆ சரி சரி சார்.
சரியா? உங்களுக்கு அது வரைக்கும் சாப்பாட்டுக்கும் நான் உங்களுக்கு உதவி பண்றேன். உங்களுக்கு ஏமா வயிறு ஏமா இவ்வளவு பெருசா இருக்கு?
குழந்தை வந்து காய்ச்சல் விழுந்துருச்சுன்னு சொன்னாங்க சார்.
ம்
அதுக்காண்டி நானும் மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
ம்
இப்படியே இருந்தால் கஷ்டமா இருக்குது, ஒரு மருமக வந்துருச்சு, அக்களை அங்கிட்டு இங்கிட்டு பார்க்குறவங்கெல்லாம் மாசமா இருக்கிறவங்களா ரொம்ப கஷ்டமா இருக்குது அந்த பேச்சு சொல்றதுக்கு.
ம்
இதுக்கு முன்னாடி எங்கள் புதூரில் மொத கேன் எடுத்து பார்த்தோம்.
ஆ.
மண் ஈரல வீங்கி இருக்குது உங்களுக்குன்னு சொன்னாங்க.
ஆ.
சரின்னு பாபு ரோட்டுக்கு போனோம்.
ஆ.
அங்கே போனதுக்கு அங்கே என்ன சொன்னாங்க, அங்கே மண் ஈரல தான் வீங்கி இருக்குதுமா, வயிறு காற்று தொலைஞ்சிருக்குது, இது ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இந்த மண் ஈரல இந்த கல்லீரல வீங்கிருக்கிறதுக்கு அதுக்கு மாத்திரை மருந்து இதெல்லாம் கொடுக்குறோம், இது சாப்பிட்டுக்கிட்டா ரெகுலராக இருங்கன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி நானும் ஒரு 20,000க்கு எங்கள் காசு இருக்க இந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு தான் வந்தேன்.
ம்.
அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போய் காசு கிடைக்கல, அதோட விட்டுட்டேன் சார்.
ம். அப்படி விடக்கூடாதும்மா. வயிறு ஒரு வீங்கி இருக்குன்னா முதல்ல டாக்டர் போய் கரெக்டா ப்ராப்பரா என்னன்னு கேட்கணும்.
மறுபடியும் ஒரு 2 மாதம் போனதுக்கு இந்த ஆலம்பட்டியில் அங்கே தில்லை நகரில் வச்சுருக்காங்களாம்மா அங்கே ஆஸ்பத்திரி.
ஆ.
அங்கே வந்து எல்லாமே வந்து பிபி சுகரு ரத்தம் இருக்குதா எல்லாம் பார்க்க சொன்னாங்க.
ஆ. ஆ.
அதுக்கு ஒரு 4,000 ரூபா கட்டணும்.
ம்.
அதுக்கு கட்டிட்டு அங்கே போய் பார்த்தோம். அவங்க மொத்தமாக இதெல்லாம் கரெக்டாக தான் நல்லா தான் இருக்குது, ரத்தம் தான் இல்லை, ரத்தம் உங்கள் ஆளுங்க பிள்ளைங்க இருந்தால் ரத்தம் வந்து ஏற்ற சொல்லுங்க.
ம். ம்.
அது ஏற்றுக்கிட்டு 80,000 பணம் வந்து கட்டினா நீ நல்லா எப்போ இருக்கிற மாதிரி ஆயிடுவ.
ம். ம்.
டாக்டர் 4-5 பேர் டாக்டர் வந்து பார்க்கணும்மா.
போனீங்களா இல்லையா?
போகல சார்.
ஆ.
80,000 கேட்டாங்க. எங்கே 80,000த்துக்கு நம்மளுக்கிட்ட காசு இல்லையே அன்னு நாங்கள் போகல சார்.
ம். அப்படியே விட்டுட்டீங்களா பார்க்காம?
அப்படியே பார்க்காம விட்டுட்டோம் சார்.
அது இவ்வளோ பெருசா இருக்கேம்மா.
பெருசாக தான் இருக்குது சார். அதான் சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம். சரி, இது முதல்ல நான் என்ன சொல்றேன், இங்கே பாருங்க, நான் முதல்ல செக்கப் காசு தரேன். நீ டாக்டர் போய் திருப்பி ஒரு தடவை பாருங்க, கேளுங்க இது என்ன பிரச்சனை, திருப்பி இது எவ்வளோ நாள் ஆச்சு போய் பார்த்து,
சரி சரிங்க சார். அது பார்த்து 8 மாதம் ஆகுது சார்.
என்னாச்சு ஏதாச்சுங்கிறத கேளுங்க.
ம்
முதல்ல உங்க உடம்பு நீங்க பார்த்தா தான் உங்க பிள்ளைங்களை நல்லபடியா படிக்க வைக்க முடியும், இருக்க முடியும். நீங்க இல்லைன்னா எப்படி உங்க பிள்ளைங்க படிப்பாங்க?
இருக்க முடியும் சார். அதான் இருக்க முடியும். அந்த பிள்ளைங்கள படிக்கிறதுக்கே இப்போ 11வது போகிறா. அந்த பையனுக்கே இப்போ இந்த படிப்பை நிப்பாட்டிடலாம்னு நினைப்பில் தான் இருந்தோம்.
அப்படிலாம் தயவு செய்து அந்த ஒரு எண்ணத்தை மட்டும் செய்யவே செஞ்சிடாங்க.
இப்போ நீங்கள் வந்து சொன்னதுக்கு தான் சார் நானும் இனிமேல் படிக்க வைக்கலாம்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கேன் சார்.
கண்டிப்பா அவன் என்ன டாக்டர், அந்த ஊர்லயே அவன் தான் நல்லா படிப்பான்னு சொல்றாங்க எல்லாருமே. அதனாலதான் நான் உங்களை தேடி வந்தேன். கண்டிப்பா அவனை படிக்க வைக்க வேண்டியது என்னோட கடமை, என்னோட பொறுப்பு.
சரிங்க சார்.
இந்த ஆதிய எண்ணத்துல ஒரு டாக்டர் ஆகிறதுங்கிற எவ்வளவு பெருமை. அது நல்லா படிக்கிறப்ப இந்த உங்க ஊர்லயே அவன் தான் படிப்பாங்கிறாங்க. அப்ப அவனை ஆக்கணுமா ஆக்கக்கூடாதா? நீங்க மத்த
ஆக்கலாம் தான் ஆசை தான் சார் எங்களுக்கெல்லாம். காசு இல்லதுன்னு தான் சார் பிரச்சனையே.
நீங்க அதெல்லாம் கவலையே படாதீங்க, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன். சரி, என்னோட சொந்த தம்பி மாதிரி அவன் என் சொந்த தம்பி தான்.
சரி
அவனை எப்படி நல்லபடியா படிக்க வைக்கணுமோ நீங்க அதை மட்டும் இப்ப 12th மட்டும் நிறைய மார்க் வாங்க சொல்லுங்க, படிக்க சொல்லுங்க.
சரி சரிங்க சார்.
அவனை கண்டிப்பா டாக்டர் ஆக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அவன் நல்ல மார்க் வாங்கிட்டான்னு வைங்களேன், 100% அதை நான் பொறுப்பேற்றுக்கிறேன்.
சரி சார். ஆ
சரியா? இது உண்மையா சொல்றேன்னா, நல்லபடியா படிச்சு நல்லபடியா வந்தானா அதுக்கு எல்லா பொறுப்பும் நான்.
ஆ சரி சார். ரொம்ப நன்றி சார்.
சரியா? நானும் அம்மா எல்லாம் நாங்கெல்லாம் இருக்கோம், நாங்க எல்லாரும் பாத்துக்குவோம், பண்ணி கொடுத்துறோம்.
சரி சரிங்க சரி.
நீங்க அதை பத்தி கவலையே படக்கூடாது. அது வரைக்கும் நீங்க உங்க உடம்ப பார்க்கணும். உங்க உடம்ப இப்படி விட்டுட்டீங்கன்னு
உடம்பு பார்க்கறதுக்கு தான் பணம் இல்லைன்னு தான் பார்க்காம இருந்தது சார்.
பணம் இல்லாத தான் சார் பிரச்சனை.
சரி, நான் உங்களுக்கு உதவி பண்றேன். முதல்ல இதை போய் திருப்பி என்னன்னு இன்னொரு தடவை செக்அப் பண்ணுங்க. பண்ணிட்டு சொல்லுங்க, பிரதர்கிட்ட சொல்லுங்க, இல்லை எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் என்னன்னு பாக்குறேன்.
சரிங்க சார்.
அதே மாதிரி இனிமேல் சாப்பாட்டுக்கு கவலைப்படாதீங்க. இந்த பாருங்க உங்களுக்கு இந்தாங்க, இந்த மாசத்துக்கு தேவையான மல்லிகை ஜாமான், சாப்பாடு கஷ்டப்படுறீங்களா, இந்தாங்க அரிசி, மல்லிகை ஜாமான் எல்லாமே இதுல இருக்கு.
சரி. ம்.
சரியா?
சரி சார்.
எல்லா மளிகை ஜாமானும் இருக்கு.
ம்.
3 நேரம், இனிமே 2 நேரம் இல்லை, இனிமே எத்தனை நேரம் சாப்பிடணும்?
3 நேரம் சார்.
3 நேரம் சாப்பிடலன்னா கூட இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள்லாம் வரும்.
சரி.
மனுஷன் வாழ்றதே எதுக்கு? சாப்பிட்றதுக்கு தான். இந்த பணத்தை கையில வச்சுக்கோங்க, செக்அப் போங்க, டாக்டர் பாருங்க.
சரிங்க சார்.
வேற என்ன உதவினாலும் அவர் பிரதர்கிட்ட சொல்லுங்க, இல்லை எனக்கே ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி சார்.
சரியா?
ஆ சரிங்க.
இனிமே எதை நினைச்சு கவலைப்படுவீங்களா?
சரி, இல்லை கவலைப்பட மாட்டேங்க சார்.
இப்போ நீங்க நல்லபடியா உங்க உடம்ப பாத்துக்கோங்க, உங்க பையனை பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீங்க இனிமே உங்களை பாத்துக்கோங்க.
சரி சார்.
உங்க பையனை பத்தி கவலைப்படாதீங்க, அவனை படிக்க வச்சிடலாம்.
சரி சார். நான்
ஃபீஸ் கட்டுறதெல்லாம் நான் கட்டிக்கிறேன்.
சரி.
சரியா?
ஆ.
தைரியமா இருங்க.